ஆனால் ரஞ்சித்தும் திருமாவளவனும் மிக முக்கியமான ஒரு புள்ளியில வேறுபட்டாங்க. அது என்ன அப்படின்னா, ரஞ்சித் பல மேடைகள் என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, இங்க இருக்கக்கூடிய ரிசர்வ் தொகுதிகள் அதை மட்டும் ஒருங்கிணைச்சு ரிசர்வ் தொகுதிகளில் மட்டுமே நம்ம வந்து ஒரு கூட்டணி அமைச்சு இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் எல்லாரும் ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஒரு அணி திரட்டணும்லாம் பேசும்போது திருமாவளவன் அதற்கு பதில் சொன்னார். ஸ்ட்ரெயிட்டாகவே ரஞ்சித்துடைய பேரை சொல்லாமல் என்ன சொன்னாருன்னா, அந்த மாதிரி நான் வந்து பொது சமூகத்தோடு உரையாடணும்னு நினைக்கிறேன், என்னை வந்து நீ வந்து ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சிக்குள்ளார முடக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஸோ அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா, அவங்க வந்து பொது தொகுதி கேட்டது. ஓகே, ஸோ இந்த ஒட்டுமொத்த சிக்கலில் முதலில் இருந்து, அதாவது not only now, for a long time வந்து ரஞ்சித்தை வந்து விடுதலை சிறுத்தைகளில் ஒரு பிரிவினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளாரே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் ரஞ்சித்தை பிடிக்காத ஒரு டீம் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால எவிடென்ட்டாக பார்க்க முடிஞ்சது. அதை பற்றி பல முறை முட்டல் மோதல்கள் வந்தது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். பொதுவாகவே ப்ரோ டிஎம்கே, ப்ரோ விசிகாவாக இருக்கிற பல பேருக்கு ரஞ்சித்தை வந்து ஏற்றுக்கிறதுல அல்லது ரஞ்சித்துடைய கருத்துக்களை ஏற்றுக்கிறதுல பல சிக்கல்களும் இருந்தது. இந்த முறை ரஞ்சித் பேசியிருக்கக்கூடிய பேச்சுங்கிறது ரொம்ப ஒரு விரக்தியினுடைய வெளி.